இல்லையானால் அப்ப நம்ம மண்ணை தான் சாப்பிடணும். மண்ணை தவிர நீங்க எதை சாப்பிட்டாலும் அது என்ன இருக்குது? உயிர் இருக்கத்தான் செய்யுது. அப்ப உயிர் சாப்பிடாம இருக்கிறது உலகத்துல இம்பாசிபிள், சாத்தியமே கிடையாது. இது வந்து ரெண்டாவதாக நீங்க என்ன செஞ்சுக்கிறேன்னு விளங்கி வைத்துக் கொள்ளணும். அடுத்து மூணாவதாக விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, நம்ம வாழ்க்கையில நமக்கு கேடு தரக்கூடிய பல உயிர் பல உயிரினங்களை நாம கொல்றோமா இல்லையா? ஒரு கொசு இப்படி ஓட்டாம கடிக்கிறதுக்காண்டி ஏன் கொல்றீங்க? கடிச்சா கடிச்சா கொல்றது தண்டனையா? கொஞ்சம் ரத்தத்தை உறிஞ்சினதுக்காண்டி ஒரே அடியாருக்கு சாவடிக்கிறீங்களே, அது கடிச்சிட்டு விட வேண்டியதுதானே? எனக்கு இடைஞ்சல் வந்தா நான் உயிரினத்தை அழிக்கிறது கூடும் எல்லாரும் மனசாட்சி ஒத்துக்கிட்டு போவோம். அதனாலதான் அந்த ஈ அடிக்கும் போது கொசு அடிக்கும் போது ஏன் உங்களுக்கு உறுத்தல் வர மாட்டேங்குது? ஆட்டா இருக்கா உறுத்தல் வருது, மாட்டா இருக்கும் போது உறுத்தல் வருது, கொசு அடிக்கும் போது யாருக்கா உறுத்தல் வருதா? உயிரினத்துக்காக உறுத்தல் வந்து அதுக்கு தானே வரணும். ஈ அடிக்கும் போது கொசு அடிக்கும் போது வரணுமா இல்லையா? பாம்பு கடிக்க வந்தா பாம்பு அடிக்கும் போது உறுத்தல் வரணுமா வரலையா? வரணுமா இல்லையா? பல்லி அடிக்கிறோமா இல்லையா? தேள் அடிக்கிறோமா இல்லையா? அப்ப இந்த உயிரினங்கள் வந்து நமக்கு சின்ன இடைஞ்சல் தந்தா கூட வயல்கள்ல வந்து நெல்லை திண்டு போறதுக்காக வேண்டி விஷம் வச்சு எலியை கொல்றோமா இல்லையா? பொறி வச்சு எலியை குடிக்கிறோமா இல்லையா? அப்ப நம்ம உயிரினங்கள் நமக்கு இடைஞ்சல் பண்ணுமையானால் அதை கொல்றதுதான் நம்ம கடமை. நம்ம நல்லா இருக்கணும். இது அல்ல கடவுளுடைய சித்தாந்தம். வேண்டாம், மனிதனுக்கு தான் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மனிதனுடைய நன்மைக்காக வேண்டி நாமளே நிறைய உயிரினங்களை என்ன செய்யறோம், கொல்றோம். இப்ப நம்ம வயிற்றுல சமயத்துல வயிற்று வலிக்கும், டாக்டர்கிட்ட போவோமா? வயிற்றுல புழு இருக்குன்றுவான், பூச்சி இருக்குன்றுவான், அதுக்கு உள்ள மருந்து கொடுப்பான். உள்ளுக்குள்ள வச்சே உயிரினத்தை சாவடிக்கிறோம். நம்ம வயிற்றுக்குள்ள வச்சே உயிரினங்களை என்ன செய்யறோம்? சமாதி அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். இதை ஒரு பக்கத்துல நீங்க பாக்குறீங்க. அப்ப என்ன விளங்குது? உயிரினத்தை அழிக்காம மனுஷன் வாழ இயலாது. உங்களை நாய் கடிச்சிருச்சு, நாய் கடிச்சா அதுக்கு ஒரு ஊசி மருந்து போடணும். அந்த மருந்து எதுல தயாரிக்கிறான்? எத்தனை மாடுகளை ஊட்டியில அந்த ஊட்டியில அந்த மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனி வந்து ஊட்டியில தான் இருக்கிறது, குன்னூர்ல தான் இருக்கிறது. அந்த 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 கிளைமேட்ல அந்த மருந்தை பாதுகாக்க இயலும். நம்ம வந்து கடையநல்லூர் செய்ய முடியாது. அப்ப அந்த மருந்து தயாரிக்கிறானே, உங்களுக்கு ஒரு நாய் கடிச்சவனை காப்பாற்றுறதுக்கு தயாரிப்பதற்காக வேண்டி நூற்றுக்கணக்கான மாடுகளை கொல்றான். மாடுகளை கொன்றுதான் அந்த மருந்து எடுக்கிறான். மாடுகளை கொல்வதன் மூலமாக இருக்கிற மருந்து தான் நாய் கடிக்கு உள்ளானவனை காப்பாற்ற உதவுகிறது. நம்மளை நாய் கடிச்ச உடனே நான் தொடமாட்டேன், நாய் கடிச்சால் நான் சாவனே தவிர நான் நாய் கடிக்கு உள்ள மருந்தை போட மாட்டேன்னு யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். போடுவோம். போடுவோம் தான் என்ன செஞ்சு எதனால போடுறீங்க? உள் மனசுல ஒத்துக்கிறீங்க, நான் நல்லா இருப்பதற்காக நூறு மாட்டை கொள்றது தப்பு இல்லை. அதான் அதுக்கு அர்த்தம். அந்த நூறு மாட்டுல இருந்தா அந்த மருந்து எடுக்கிறான். அந்த மாடுகளை கொன்று உங்களுக்கு மருந்து தயாரிச்சு அது ஓகேயா?
அப்ப நம்ம வாழ்க்கையில பாக்குறோம், அதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இ விட்டமின் பத்தாது, கண் பார்வையெல்லாம் குறைவா இருக்கும். டாக்டர் என்ன செய்வான், இ விட்டமினுக்கு மாத்திரை எழுதி கொடுப்பான். இந்த இ விட்டமினுக்கு எழுதி கொடுக்கக்கூடிய மாத்திரை இருக்க, அது அது என்ன அது மாத்திரைங்கிறது? மீன் எண்ணெய் மாத்திரைங்கிறான, செவன் சீஸ் எல்லாம் போட்டு விற்கிறாங்க கம்பெனியில. அது என்ன மாத்திரை? அது மீன்கள்ல இருந்து இருக்கக்கூடிய ஆயில் தான். அது அந்த ஆயில் தீப்பு அரைச்சு கொடுக்குறான். இது சாப்பிடுவாங்க, கண் பார்வை நல்லா கூர்மையா வரும்னு சொல்லி. இது சாப்பிடுறாங்க இது எல்லாமே. அப்ப ஏன் உயிரினத்தை வளைக்க கூடாதுன்னா அப்ப ஏன் மீன் மாத்திரை சாப்பிடுறீங்க? மீன் மாத்திரை சாப்பிடக்கூடாது. வாழ்க்கையில வந்து உயிரினத்தை கொல்லாம நமக்கு என்ன செய்ய முடியல, இருக்கவே முடியல. அதனால இந்த உயிரினம் நம்ம Islam என்ன சொல்ல தெரியுமா? எல்லா உயிரினமுமே மனிதனுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம நல்லா இறைச்சி சாப்பிடணும். இன்னும் டாக்டர்கள்லாம் சொல்றான், சில பலவீனமானவர்களுக்கு சில சக்திகள் வந்து மாமிசத்தில் தான் கிடைக்கிறது. மாமிசத்துல கிடைக்கிறது சில சக்தி வேற எதுலையும் கிடைக்காது. சில ஆட்களுக்கு கொழுப்பு அதிகமாகி, அவங்களுக்கு பிரஷர் அதிகமாகி, அது மாதிரி வந்து உப்பு அதிகமாகி இப்படிலாம் இருந்துச்சுன்னு சொன்னா அவங்கள வேணா இறைச்சி சாப்பிடக்கூடாது டாக்டர் சொல்லுவாரு. பொதுவாக மாமிசத்தில் புரோட்டீன் கிடைக்கிற அளவுக்கு புரோட்டீன் வந்து வேற எதுல என்ன செய்யாது, கிடைக்காது. முட்டை சாப்பிடுறது, இறைச்சி சாப்பிடுறது, மீன் சாப்பிடுறதெல்லாம் மனிதனுடைய பல தேவைகளுக்கு யூஸ் ஆகிறது. அந்த வகையில பார்த்தாலும் அது ஒரு அவசியமான ஒன்றாக இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க. இன்னொன்று நீங்க பார்க்கணும், நாம ஒரு கொள்கையை ஒரு சித்தாந்தத்தை உலகத்துக்கு சொன்னா அதை வந்து எல்லாரும் கடைப்பிடிச்சாங்கன்னு வச்சுக்கிறோங்க. அதை என்ன ஏற்படுன்னு சிந்திச்சு பார்க்கணும். நம்ம எல்லாரும் ஒரு முடிவு எடுக்கிறோம். என்ன முடிவு எடுக்கிறோம்? இனிமே யாரும் மீன் சாப்பிட மாட்டோம், இனிமே யாரும் இறைச்சி சாப்பிட மாட்டோம், இனிமே யாரும் முட்டை சாப்பிட மாட்டோம் அப்படின்னு உலகத்துல உள்ள மக்கள் பூரா, அல்ல தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் பூரா, குறைஞ்சபட்சம் கடையநல்லூர்ல உள்ள மக்கள் பூரா முடிவு எடுத்தீங்கன்னு வைங்க. இப்ப கத்தரிக்காய் கிலோ ஐநூறு ரூபாய்க்கு விற்கும். ஏன் எல்லாரும் அனுப்ப மாட்டோமா? எதனால கத்தரிக்காய் முப்பது ரூபாய் இருபது ரூபாய் கிடைக்குது? ஒருத்தன் மீனை வாங்குறான், ஒருத்தன் முட்டையை வாங்குறான், ஒருத்தன் கருவாட்டை வாங்குறான், ஒருத்தன் அதை வாங்குறான், ஒருத்தன் இதை வாங்குறதுனால அதை வாங்குறவன் குறைஞ்சு போயிடுறான். இதெல்லாம் யார் திங்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வாங்க இயலுமா? பணக்காரன் தான் உலகத்துல வாழ்வான், ஏழையும் செத்து போயிடுவான். எல்லா உணவும் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டுமானால் உணவுடைய வெரைட்டிஸ் அதிகமா இருக்கணும். வெரைட்டிஸ் கம்மியா இருந்தால் பணக்காரர்கள் மட்டும் ஆயிரம் ரூபாய்க்கு உருளைக்கிழங்கு வாங்கிட்டு அவன் சாப்பிடுவான். இல்ல ஒண்ணு சாப்பிடுவோம் முடிவு எடுத்துக்கோங்க, மீன் கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டா இல்லையா? மார்க்கெட்ல வரக்கூடிய ஒரு ஐம்பது கிலோ ஐநூறு கிலோ உருளைக்கிழங்கு ஊருக்கு வந்து ஐம்பது கிலோ போதுமா? கடையில் மக்களும் பத்தாது. அப்ப யாரும் வசதி உள்ளவங்களும் அதிக ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏழை பாழைங்களுக்கு கிடைக்காது. அப்ப அந்த மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தாவரமும் கிடைக்காம போயிடும். அப்ப உலகத்துல எல்லாரும் சுபிட்சமா வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த மாமிசத்தை விரும்பாதவங்களும் கஷ்டம் இல்லாம வாழணும்னு சொன்னா மாமிசம் சாப்பிடறவங்க சாப்பிடணும். அப்பதான் நம்ம எல்லாருக்கும் நல்லது. அது எச்சி மக்கள் இருக்கிறான் துருவ பிரதேசத்துல, அவன் அவன் வந்து நீ மாமிசம் சாப்பிடுறத செத்து போயிட மாட்டானா? துருவத்துல என்ன உற்பத்தி ஆகும்? உருளைக்கிழங்கு கிடைக்குமா?
பருப்பு கிடைக்குமா? அரிசியாச்சும் கிடைக்குமா? அங்க துருவத்துல என்ன கிடைக்கும்? அப்படி பனி மூடி கிடக்கும் கடலுக்கு மேல. ஓட்டை போட்டு என்ன செய்வான்? கையை விட்டு மீன் பிடிப்பான், தூண்டியை போட்டு மீன் பிடிப்பான். அதை சூரியன்ல காய வச்சு திம்பான். இவன் இவனை போய்கிட்டு நீ வந்து கொல்லான் புலாலை மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிரும் கொண்டு திருக்குறளை வாய்ச்சா செத்து போயிட மாட்டான். அவன் போய்கிட்டு நீ புலாலை சாப்பிடாத, சாப்பிடாடி எல்லாரும் உன்னை வணங்குவாங்கன்னு அவன் ஆள் போய் சேர்ந்துருவானே, திண்டா தானே வாழ முடியும். அப்ப நடைமுறைக்கு வரல. உலகத்துல பல பகுதிகளில் இதை கடைப்பிடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா மனுஷன் செத்து போயிடுறான். இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். இந்த மிருகங்களுக்கு உரியதை தொந்தரவு பண்றது, மிருகங்களை கஷ்டப்படுத்துவது கூடாதுன்னு சொல்லக்கூடியவங்க பால் குடிக்கிறாங்களா இல்லையா? எல்லாரும் பாலை ஊத்துக்கிறாங்களா இல்லையா? பால் என்ன சைவமா? சைவம் இவங்களா சொல்லிக்கிறாங்களோ, சைவமா அசைவமா? அது அது விஞ்ஞானப்படி என்ன? மாட்டுடைய ரத்தம் தானது. விஞ்ஞானப்படி என்னது? மாட்டுடைய ரத்தம் தானே சேஞ்ச் ஆகி வந்து பாலா வருது. ஒரு உயிரினத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய இறைச்சி வந்து அது வந்து நான்வெஜ் என்று சொல்லுவீர்களே, ஆனால் பால் என்ன? அது நான்வெஜ் தான், அது வெஜிடேரியன் கிடையாது. சொரக்காயிலிருந்து பால் எடுத்தா நீங்க என்ன செய்யுங்க? சோயா பீன்ஸ்ல இருந்து பால் எடுத்து குடிச்சிட்டு போங்க. அது வந்து நீங்க சொல்றபடி அந்த வெஜி
வெஜிடேரியன் பாலா எடுத்துக்கொள்ளலாம். நீங்க மாட்டுல இருந்து வரக்கூடிய பால் வெஜிடேரியன் இறைச்சி திங்க கூடாது, பாலை குடிக்கலாம்னு என்ன அர்த்தம்? இது எப்படி இந்த பாலை எப்படி மிருகம் தானுங்க, அது மிருகத்தினுடைய ஒரு பங்கு தானுங்க அது.
எல்லாரும் பால் குடிக்கிறோமா இல்லையா? பெத்த தாய் தண்ணி குடிக்கும் போதே நீங்க நான்வெஜ் ஆகிடுறீங்க. குழந்தை பிறந்து பெத்த தாய் பண்ணி பால் குடிக்கிறியோ அப்பவே நீ ஒரு நான் வெஜிடேரியனா
தான் உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது. பால் வந்து வெஜிடேரியன் கிடையாது, ஒரு உயிருள்ள ஜீவனுடைய அதுல இருந்து வரக்கூடிய ஒரு அங்கம், ஒரு பாக்கு, ஒரு பகுதி, அதைத்தான் நம்ம உணவாக உட்கொள்கிறோம். அப்ப வெஜிடேரியன்ங்கிறது ஒரு நட இயற்கைக்கு எதிரானது தெரியலையா?
அதையும் நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். உயிரினத்தை கொள்றதுங்கிறதுதான் அது ஒரு டாபிக்கே கிடையாது. இன்னொன்னு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, மனிதனை எடுத்துக்கிட்டு பாருங்களேன், ரெண்டையும் ஜீரணிக்கக்கூடியவங்களை கடவுள் நம்மளை படைச்சிருக்கிறார். அப்படி இல்லைன்னா நினைச்சிருப்பாரு, ஆஹ் நீ அது சோறு இருந்தா தான் உனக்கு செமிக்கும், இறைச்சி இருந்தா செமிக்காதுன்னு ஆக்கியிருக்காங்க. இறைச்சி தின்றாலும் ஜீரணமாகுது, மீனை தின்றாலும் ஜீரணமாகுது, முட்டையை தின்றாலும் ஜீரணமாகுது, பருப்பு தின்றாலும் ஜீரணமாகுது. புலி வந்து புல்லை திங்காதும்பாங்க, புலி பசித்தாலும் புல்லை திங்காதும்பாங்க. ஆடு பசித்தாலும் இறைச்சி திங்குமா? தின்றாலும் ஜீரணமாகாது. ஒரு ஆட்டுக்கு இறைச்சி ஜீரணமாகாது, புலிக்கு வந்து புல்லு ஜீரணமாகாது. எனக்கு ரெண்டும் ஜீரணமாகுது. அப்படி என்னை மட்டும் நல்லா படைச்சிருக்கான இறைவன், படைச்சிருக்கான கடவுள் படைச்சிருக்கிறான என்னை தான் மனுஷனை. அப்ப நம்ம இயற்கையை பார்க்கிறோம். அப்ப கடவுள் வந்து எல்லா உணவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நம்மளை படைச்சிருக்கிறாரு அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா, இது வந்து நம்ம உயிரையும் அறுக்கிறீங்க கேட்கக்கூடாது. உயிரை அறுத்து ஏழைகளுக்கு கொடுக்குறோம். பெருநாள் அன்னைக்கு கேள்வியே தான், குர்பானிக்கும் இறைச்சி அறுக்கிறீங்க கேட்கிறாரு. பெருநாள்ங்கிறது ஒரு பண்டிகை, நாங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாள். சந்தோஷம் வந்து சுவையான உணவுல தான் முக்கிய சந்தோஷம் இருக்கு. ட்ரெஸ்ல எல்லாம் ரெண்டாவது தான். நல்லா நாக்கு குடிசியா சாப்பிடணும் அந்த ஒரு ஒரு நாளைக்காவது. அப்ப ஏழை பாளைகளுக்குலாம் இறைச்சி வாங்க வசதி இருக்காது. நாங்க ஒவ்வொருத்தரும் ஆடை அறுக்கணும் செய்யறோம். எங்களுக்கு தேவையான கொஞ்சம் எடுத்துக்கொண்டு எங்களை சுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த இறைச்சியை நாங்க பங்கீடு செஞ்சோம்னு சொன்னா அன்றைய தினம் எல்லாரும் மகிழ்ச்சியா என்ன செய்யறாங்க, சாப்பிடுறாங்க. அந்த ஒரு நாளைக்காவது.
எல்லாரும் ஒரு தரமான நல்ல புரோட்டீன் உள்ள உணவை சாப்பிடட்டுமே அப்படிங்கிறதுக்காக சாப்பிடறமே தவிர உயிரை கொல்றது நோக்கம் கிடையாது. உயிர் வதை இன்னும் சொல்ல போனா Islam சொல்லக்கூடிய முறையில் உயிர் அறுக்கிறோமே அது வதையே கிடையாது. இது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு விஷயம். எப்படி நீங்க வந்து ஒரு மாட்டுல வண்டியில கூட்டி இழுக்கிறீங்களே அது வதை. ஏன்? கழுத்தை பார்த்தாலே சொல்லும் அது எவ்வளவு ரோடு தாங்குமோ அந்த அளவுக்கு ரோடு வச்சா கழுத்து கருப்பா போகுமா, காய்ச்சி போகுமா, புண்ணா போகுமா? அப்ப அந்த ஒரு மிருகம் வந்து இன்னொரு மூட்டை அரிசியை ஏற்றிருக்கு ஒரு வண்டியில.